டேய் ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு ஏதோ நேதாஜி நேரில் பார்த்தோம்னா எதுக்குடா இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க? டேய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல்லோடைய டேபிள் டாப்பர்ரா. எது டேபிள் டாப்பரா? மாப்பிள்ள ஓட்டப்பந்தயத்தில் ஃபர்ஸ்ட் வரணும்னா எல்லாத்துக்கூடயும் ஓடி ஃபர்ஸ்ட்ல வரணும். யாருமே வராததுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபர்ஸ்டா வந்துட்டேன்னு தங்கதுரண காமெடிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றும்.
லீகில் நடந்ததே ஒரு மேட்ச், அது அந்த குழந்தை கூட ஜெயிச்சு போட்டு டேபிள் டாப்பர் இருக்கிறீங்க. எது குழந்தை பசங்களா? டே லாஸ்ட் சீசன்ல உங்களை அடிச்சுட்டு ஒருத்தனை கப்பிஸ்ட் அவனுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு, இப்போ ஜெயிச்சது லாஸ்ட் சீசன்ல நாங்கள் ஜெயிச்சிருந்தா ஆக்சுவலி கப்பிஸ் நாங்கடா. நேரம் நீங்கள் உருட்டிட்டு இருக்கிற கப்பு எங்கள் கையில் இருக்கும். எது கப்பு நினப்பா? டே அதெல்லாம் உங்களுக்கு தப்பு நினப்பு. வர்றீங்களா விளையாடுறீங்களா? அதிகபட்சம் உங்கள் லிமிட் பிளே ஆஃப், அவ்வளோதான். கப்பு வாங்கிக்கலாம் நாங்கள் இருக்கிறோம், அதை பார்த்துக்கிறோம் மாப்பிள்ள.
நீ பதட்டப்படாத, யாரு வச்சாங்களோ அவங்களே எக்ஸிபிஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. நீ
வழக்கம் போல நீங்கள் உங்கள் வாசகங்களை ரெடி பண்ணுங்க. இந்த ஆர்சிபி ஃபார் எவர், என்றும் ஆர்சிபி இப்போ புதுசாக வந்துருக்குது. தோத்துட்டே இருக்கிறவங்கனால தோக்கிற டீமை மாற்ற முடியுமா? டே நீங்கள் தோக்குற டீம்டா.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
சேர்றா ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வச்சுக்கலாமா? இவ்வளோ சீனாக போடுறீங்களே, நாளைக்கு உங்களுக்கு உங்கள் பங்காளிக்கு தானே மேட்ச்சு. ரெண்டு பேரும் தலைக்கு அஞ்சு கப் வச்சிருக்கீங்க, பத்தாவதுக்கு தலையும் கூட வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு எங்கள் மேட்ச் நாற்பது கோடி ஹாட் ஸ்டார் வியூஸ் போயிருக்குது. நாளைக்கார ரெண்டு டீமுமே டாப் ஃப்ரான்ச்சைஸ் சொல்லி சுற்றிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு முடிஞ்சால் இந்த ரெக்கார்டு பீட் பண்ணி காட்டுங்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். மோதிக்கலாம்டா.
ம் பந்தயத்துக்கு நான் ரெடி.
நாளைக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். உன் சவாலையும் ஏற்றுக்கிட்டு நாளைக்கு பங்காளி கூட்டத்தையும் முடிச்சு விட்றான் பாடுறா. ஏய் நாளைக்கு மேட்சுக்கு அவ்வளோ சீன்லாம் வேணாம், நானே என்ன நடக்குன்னு சொல்கிறேன் பாரு. நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மும்பை தோக்கும், அப்போ நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் பாடுறான். ஏ மாக்கா, மும்பை தோக்குனாலே நீங்கள் ஜெயிக்கணும் தான் அர்த்தம்.
மூதேவி டென்ஷன்ல வளராது, கரெக்டா சொல்லு.
அவனுக்கு பதிமூணு வருஷமா ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்து தான் இருக்கிறானுங்க.
நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
பதினேழு வருஷமாவா?
அப்புறம் உங்களால் கீப்பர் தான் நிற்கிறாப்புல. கீப்பிங் நின்றாலே கீப்பிங் கேட்ச் ஸ்டெம்பிட்டு வருது உலக நியதி, கிரிக்கெட் நியதி. உடனே அவர் ஏதாவது விக்கெட் எடுத்தா இதை கீப்பிங்கே அவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவீங்க. அப்புறம் கேப்டனுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை. இவர் தேவையே இல்லாமல் ஃபீல்ட் செட் பண்ணுவாப்புல. ஒரு பதினஞ்சு இருபது ஃபீல்ட் செட் பண்ணுவாப்புல, அதில் ஒன்று சக்ஸஸ் ஆகும், அதை வச்சே உருட்டு உருட்டு உருட்டுவீங்க. ஆனால் பதினாலு ஃபீல்ட் செட்டப் தோத்துருக்குது, அதை பார்க்க மாட்டீங்க.
கரெக்டா சொன்னீங்க.
அப்புறம் கண்டிப்பாக உறுதியாக மேட்ச் ஜெயிக்கும் அப்படிங்கும்போது வந்து இறங்குவா போல. உடனே அவரே அது ஜெயிச்சு கொடுத்த மாதிரி பெஸ்ட் ஃபினிஷர் ஆச்சா பூச்சா ஈச்சா பூச்சாம்பீங்க.
அவா அவா அவா.
அப்புறம் எல்லாத்தையும் விட முக்கியமானது, மேட்ச் முடிச்சு போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட் டீம்ல புது பிளேயரை கூப்பிட்டு பேசுவா போல. அவன் ஏதாவது மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்திருப்பான், இல்லையோ ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருப்பான். இவர் ஏதோ சொல்லி கொடுத்தா அவர் அடிச்ச மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவீங்க.
ஆ அடாடா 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 ஐயா.
டே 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 தலடா, எத்தனை பேர்த்த உருவாக்கி இருக்காரு, எவ்வளோ கப். ஆ நீ பேசிட்டு இருமா மாப்பிள்ள, நான் தூங்கிட்டு காலையில் வரேன்.
இங்கே வா, எவ்வளோ வியூஸ் போச்சு மாப்பிள? அது நீ சொன்ன மாதிரி ஒரு இருபது கோடி வியூஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தலை இறங்கும் போது அப்படியே ரேஞ்சே வேற, கிட்டத்தட்ட நூறு கோடி இரநூறு கோடி வியூஸ்க்கு மேலே போயிடுச்சு. அது அந்த டைம்ல என்ன ஆகி போச்சுன்னா, நான் ஹாட் ஸ்டார்ல வியூஸ்ல என்ன மாப்பிள்ள அந்த தம்பி அந்த தம்பி வியூஸை விட தலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு தலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த டைம்ல கொஞ்சம் வியூஸ் மிஸ் ஆயிடுச்சு.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க.
ஏன்டா அது என்ன இந்த வருஷம் பிறந்த குழந்தையாடா ஒவ்வொன்றா எண்ணி சொல்றதுக்கு? இந்தியன் பிரீமியர் லீக்டா, எல்லாமே இன்டர்நேஷனல் சாஃப்ட்வேரா. அவ்வளவுதான், அதிகபட்சம் முப்பது கோடி வியூஸ்னு வச்சுக்க உங்கள் தலை இறங்கினதுக்கு அப்புறமே. இப்போ புரியுதா? உங்கள் பங்காளி ஒன்றும் சளைச்சவன் கிடையாது. மும்பையும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேருமே தலைக்கு அஞ்சு அஞ்சு கப்பு வச்சிருக்கிறீங்க. ஃபேமஸ் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. இன்னைக்கு ஆடினது சண்டேல லீவு நாள். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடின மேட்சோடைய வியூஸே இருபத்தி எட்டு கோடி ஹாட் ஸ்டார் வியூஸ் தான் போயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் நீ சொல், அதாவது ஒரு கப்பூர் அடிக்காத டீம், ஈவன் இப்போ ஃபஃப் இல்லை, ஏபிடி இல்லை, கெயில் இல்லை, யாருமே இல்லாத டீம் இவ்வளோ பேர் அவனை வாட்ச் பண்ணுறாங்கன்னா ஒரே விஷயம்தான், விராட் கோலி மட்டும்தான். ஓஜி பிராண்ட்ரா.
அமுக்கு.